இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆவரேஜாக ஒரு ஆயிரம் கிலோ சர்க்கரை அப்படின்னு போட்டால் கூட ஒரு ஏக்கருக்கு ஆயிரம் கிலோனா ஒரு லட்ச ரூபா. ஒரு லட்ச ரூபாவில் முதல் வருடம் உங்களுக்கு செலவு, நடவு செலவுலாம் இருக்கும். ரெண்டாவது வருடம் வருடம் பொறுத்த வரைக்கும் எனக்கு செலவே கிடையாது. நீங்கள் அப்படியே இருபதாயிரம் ரூபா செலவு கழிச்சா கூடமே எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு எண்பதாயிரம் ரூபா அதில் நிற்கிது. ஏன்னா கிலோ நூறுரூவான்னு கணக்கு போட்டாலே ஆயிரம் கிலோ வந்து ஒரு லட்ச ரூபா. சுபாஷ் பாலேக்கர் மெத்தடில் பார்த்தீங்கன்னா இது நூறு வருஷம் உள்ள கரும்பு கூட நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தான் நான் இந்த மாதிரி ஒரு திட்டத்துக்கே வந்தேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது நான் வந்து ஒரு ஒரு பத்தாண்டு காலத்துக்கு இது உழவு ஓட்டாமல் இப்படியே தான் இதே கரும்பாக தான் வச்சுருப்பேன். ஸோ அதனால தான் இந்த மெத்தடை நான் சூஸ். இது எல்லாமே டூ நத்திங் ஃபார்ம் தான் நம்மளது எல்லாமே. ஒரு முறை நீங்கள் விவசாயம் பண்ணீங்கன்னா அடுத்த முறை விவசாயத்தில் உழவு என்பது இருக்கக்கூடாது. இப்போ இந்த முறை என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இப்போ இந்த கட்டை நீங்கள் வெட்டி விட்டீங்கனாலும் திரும்பி இங்கே வந்து நாங்கள் வந்து எதுவுமே கிடையாது. நம்ம வாழைக்கு சொன்ன மாதிரி தான் இதுலேயும் புஷ் கட்டர் போட்டு அதை கவாத்து பண்ணி இருக்கிற இதெல்லாமே எல்லாமே இது மாதிரி மல்ச்சிங்காக தான், உயிர் மல்ச்சிங்காக தான் பண்ணுறோம். எப்பயுமே நம்ம ஃபார்மில் வந்து எல்லாமே வந்து ஜீரோ பட்ஜெட் ஃபார்மிங் தான். நம்ம எந்த விதமான இடுபொருளோ இல்லை எந்த விதமான ஒரு கெமிக்கலோ நம்ம இங்கே பயன்படுத்துறது இல்லை. இந்த கரும்பு வந்து இன்னைக்கு வந்து ரெண்டாவது கட்டை பண்ணுறோம். இந்த ரெண்டாவது கட்டையில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கரும்பு அப்படின்னு பார்த்தா எல்லாருக்குமே என்ன தோணும் அப்படின்னா ஒரு நாலடி கால் இல்லை ஒரு ரெண்டரை அடி கால் மூணு அடி கால் இப்படி தான் தோணும். நம்ம பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிட் மெத்தட், ரவுண்டு மெத்தடுன்னு சொல்லுவோம். இந்த ரவுண்டு மெத்தடு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா நாலரை அடி இந்த கேப் நாலரை அடி வரும், இந்த கண்ணுக்கு ஆறரை அடி கேப் வரும். Seven to eight months crop இது. இந்த எயிட் மந்த்ஸில் வந்து ஒன்றரை துண்டு ஒரு துண்டு அளவுக்கு நல்லா ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்குது. ஸோ இதை நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த கரும்பை நாங்கள் ஆலைக்கு அனுப்புறதில்ல, மதிப்பு கூட்டு நாட்டு சர்க்கரையும் வெல்லமும் பண்ணி கொடுத்துட்றோம். வணக்கம், என் பேர் பாலசுப்ரமணியன். நான் அந்த விழுப்புரம் மாவட்டத்தில் சொர்ணாவூர்ன்ற கிராமத்தில் ஒரு கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து பாரம்பரிய விவசாயம். நம்ம பாரம்பரிய விவசாயத்தில் கரும்பும் வச்சுருக்கோம். ஸோ கரும்பு அப்படின்னு பார்த்தா எல்லாருக்குமே என்ன தோணும் அப்படின்னா ஒரு நாலடி கால் இல்லை ஒரு ரெண்டரை அடி கால் மூணு அடி கால் இப்படி தான் தோணும். நம்ம பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிட் மெத்தட், ரவுண்டு மெத்தடுன்னு சொல்லுவோம். இந்த ரவுண்டு மெத்தடு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா நாலரை அடி இந்த கேப் நாலரை அடி வரும், இந்த கண்ணுக்கு ஆறரை அடி கேப் வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றி வந்து நீங்கள் ஒரு பதினாறுலேருந்து பதினஞ்சு புல் வைக்கிறீங்க. இந்த பதினஞ்சு புல்லில் இந்த ஒரு கொந்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கரெக்டாக ஒரு seven to eight months crop இது. இந்த எயிட் மந்த்ஸில் வந்து ஒன்றரை துண்டு ஒரு துண்டு அளவுக்கு நல்லா ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்குது. ஸோ இதை நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த கரும்பை நாங்கள் ஆலைக்கு அனுப்புறதில்ல, மதிப்பு கூட்டு நாட்டு சர்க்கரையும் வெல்லமும் பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பயுமே நம்ம ஃபார்மில் வந்து எல்லாமே வந்து ஜீரோ பட்ஜெட் ஃபார்மிங் தான். நம்ம எந்த விதமான இடுபொருளோ இல்லை எந்த விதமான ஒரு கெமிக்கலோ நம்ம இங்கே பயன்படுத்துறது இல்லை. இந்த கரும்பு வந்து இன்றைக்கி வந்து ரெண்டாவது கட்டை பண்ணுறோம். இந்த ரெண்டாவது கட்டையில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த கட்டை ஃபஸ்ட்டு நடுவில் செலவு இருக்கும். இது எல்லாமே டூ நத்திங் ஃபார்ம் தான் நம்மளது எல்லாமே. ஒரு முறை நீங்கள் விவசாயம் பண்ணிங்கன்னா அடுத்த முறை விவசாயத்தில் உழவு என்பது இருக்கக்கூடாது. இப்போ இந்த முறை என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இப்போ இந்த கட்டையை நீங்கள் வெட்டி விட்டீங்கனாலும் திரும்பி இங்கே வந்து நாங்கள் வந்து எதுவுமே கிடையாது. நம்ம வாழைக்கு சொன்ன மாதிரி தான் இதுலேயும் புஷ் கட்டர் போட்டு அதை கவாத்து பண்ணி இருக்கிற இதெல்லாமே எல்லாமே இது மாதிரி மல்ச்சிங்காக தான், உயிர் மல்ச்சிங்காக தான் பண்ணுறோம். ஸோ எல்லாமே மல்ச்சிங் தான். ஸோ இதை வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த சூரிய ஒளி வந்து கரும்பு என்பது எப்படின்னா வெப்பத்தை தாங்கி வளரக்கூடிய ஒரு பயிர். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டு அடி மூணு அடி நாலு அடி காலில் போட்டு அதை நெருக்கமாக வச்சு என்ன பண்ணுறோம், அதுக்கு சூரிய ஒளியோட இதே குறைச்சிடுறோம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே வந்து இடைவெளி அதிகமாக கொடுக்கறதுனால நல்ல சூரிய ஒளி முழுமையாக எடுத்த தாவரம் வளர்ந்துட்டு இருக்கு. ஸோ இதில் நமக்கு வரக்கூடிய டன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு நார்மல் விவசாயி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது டன்னு அதிகபட்சம் ஒரு ஏக்கருக்கு வெட்டுறாரு. நான் இங்கே வந்து ஏக்கருக்கு ஒரு பதினஞ்சு டன் வெட்டுறேங்க. பதினஞ்சு டன்னுக்கும் ஐம்பது டன்னுக்கும் என்னங்க இது ரொம்ப கம்மியாக சொல்கிறீங்களே, இதுதான் லாபமே, எப்படிங்க சம்பாதிக்கிறீங்க, பொய் சொல்கிறீங்களா நினைப்பீங்க. கிடையாது, நீங்கள் தாராளமாக வரலாம். என்கிட்ட மார்க்கெட்டில் என்கிட்ட இருக்கிற சர்க்கரையை எந்த ஒரு கடையிலையும் நான் வச்சு விற்கலை. எனக்கு என் கஸ்டமருக்கு மட்டும்தான் கொடுத்துட்ருக்கேன். வருஷத்துக்கு ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோ வந்து காலி பண்ணுறேன். இந்த ஆயிரத்தி ஐநூறு கிலோவும் எப்படி பண்ணுறேன் அப்படின்னா, இந்த கரும்பை நம்ம துளி கூட எந்த ரசாயன உரமும் இல்லாமல் இயற்கையாக தான் பண்ணுறோம். ஸோ இதில் இந்த கரும்பை வெட்டி என்ன பண்ணுறோம், இதுக்கு நம்ம இங்கே சர்க்கரை வந்து கொப்பரை நம்ம பண்ணுறது இல்லைங்க. இங்கே பிஎஸ் பாளையத்தில் ரவிச்சந்திரன் ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காருங்க. அவரோட கொப்பரையை நாங்கள் வந்து கிலோக்கு இருபது ரூபா கொடுத்து நாங்கள் ஆட்டிக்கிறோம். எப்படி வந்து எண்ணெய் நீங்கள் கொண்டு போய் எண்ணெய் கடையில் செக்கில் ஆட்டி எடுத்துகிட்டு வரீங்களோ அதே மாதிரி இதை எடுத்துகிட்டு போய் சர்க்கரையை போட்டு ஆட்டி சர்க்கரையை எடுத்துகிட்டு வந்துடும். கரும்பு கூ போட்டு அங்கேயே உட்காந்து ஆடி எடுத்துகிட்டு வந்து சர்க்கரையை நம்ம விற்பனை பண்ணுறோம். கிலோ வந்து நூற்றி பத்து ரூபா கொடுக்குறாங்க. வெல்லம் வந்து நூற்றி இருபது ரூபா கிலோ கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆவரேஜாக ஒரு ஆயிரம் கிலோ சர்க்கரை அப்படின்னு போட்டால் கூட ஒரு ஏக்கருக்கு ஆயிரம் கிலோனா ஒரு லட்ச ரூபா. ஒரு லட்ச ரூபாவில் முதல் வருடம் உங்களுக்கு செலவு நடவு செலவுலாம் இருக்கும். ரெண்டாவது வருடம் வருடம் பொறுத்த வரைக்கும் எனக்கு செலவே கிடையாது. நீங்கள் அப்படியே இருபதாயிரம் ரூபா செலவு கழிச்சா கூடமே எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு எண்பதாயிரம் ரூபா அதில் நிற்கிது. ஏன்னா கிலோ நூறுரூவான்னு கணக்கு போட்டாலே ஆயிரம் கிலோ வந்து ஒரு லட்ச ரூபா. ஒரு லட்ச ரூபாவில் நீங்கள் வந்து இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா இல்லை நாற்பது ரூபா செலவு போட்டால் கூட அறுபதாயிரம் ரூபா கிடைக்குது. இந்த அறுபதாயிரம் ரூபா எனக்கு கிடைச்சாலும் நான் கொடுக்குற மக்களுக்கு உணவு நஞ்சு இல்லாமல் கொடுக்குறன்ற ஒரு ஆத்ம திருப்தி எனக்கு இருக்குது. ஸோ இன்றைக்கி சர்க்கரை வியாதி அப்படிங்கிறதே வந்து இந்த வெள்ளை சுகரை தான், ஒயிட் சுகர், அதுதான் இன்றைக்கி வந்து மேஜர் வந்து ரோல் ப்ளே பண்ணுது. ஏன்னா அதில் இருக்கிற சல்ஃபர் கண்டென்ட்டு தான் வந்து சுகரை உருவாக்குறதுக்கான முக்கிய மூலாதாரமாக போயிட்டுருக்கு. ஸோ அதில் இந்த நாட்டு சர்க்கரையில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு கொப்பரைக்கு ஒரு ரெண்டு கரண்டி ஆப்ப சோடா மாவும் ஒரு நூறு வந்து தேங்காய் எண்ணெய் மட்டுமே போட்டு அந்த கொப்பரையிலேருந்து அழுக்கு எடுத்துட்டு சர்க்கரையை அப்படியே கொடுத்துட்றோம். ஸோ அதனால் நம்மளோட குவாலிட்டி வந்து செக் பண்ணியும் பார்த்துக்கலாம், நல்லாவே இருக்கும். எங்கிட்ட வாங்குறவங்க மறுபடியும் வாங்கிட்டு தான் இருக்காங்க. எங்களால் புது கஸ்டமருக்கு நாங்கள் கூப்பிட்றதும் கிடையாது, கஸ்டமரை அதிகப்படுத்தியதுக்கான வாய்ப்பும் நம்மக்கிட்ட கரும்பு இல்லாதனால நம்ம பண்ணுறதில்லை. பட் இருந்ததுன்னா இதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவாகவும் பண்ணலாம். ஆனால் நான் வந்து இது வந்து ஒரு தோட்டம் வந்து ஒன்று மட்டுமே கிடையாது, பல விதமான இது விவசாயத்தில் இது உள்ளே கொண்டு வரணும். ஏன்னா இன்றைக்கி சர்க்கரை விற்கிதுங்கிறதுக்காக நம்ம சர்க்கரைக்கு போகக்கூடாது. ஸோ சர்க்கரையும் இருக்குது, வாழைப்பூவும் இருக்குது, கரும்பு இருக்குது, நீங்கள் அந்த பக்கம் வந்து முருங்கை இருக்குது, எலுமிச்சம், இந்த மாதிரி பல உயிர் பல பயிர் சாகுபடி பண்ணும்போது தான் ஒன்றுத்துக்கு ஒன்று லாபம் உங்களுக்கு ஈட்டி கொடுக்கும். ஒரு சில காலகட்டங்களில் இது லாபமாகவும் இருக்கும். இன்னொன்று இது கம்மியாக பண்ணுறதுனால எனக்கு மார்க்கெட்டிங் தொல்லையே கிடையாது. என்னோட என்னை சுற்றி சார்ந்தவங்க வாங்கினாலே எனக்கு போதும், நான் மற்றவங்களுக்கோ கடைக்கு கொடுக்கணும் அவசியமே கிடையாது. ஸோ அப்படி தான் நம்ம இந்த வந்து கரும்பு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதனோட நீர் மேலாண்மையும் நம்ம எப்பயும் சொன்ன மாதிரி தான் நம்ம ஸ்ப்ரிங்க்லரில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸ்ப்ரிங்க்லர்லேயே இந்த அளவுக்கு நல்லா தான் வந்துட்டுருக்கு. ஒரு ஒரு அடி ஒரு துண்டு ஒரு ஒன்றரை துண்டு அளவுக்கு இருக்குங்க. இது வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்புறம் இது கவா எடுத்துகிட்டு போய் அப்படியே சர்க்கரை பண்ணி எடுத்துகிட்டு வந்து அப்படியே சர்க்கரையாகவும் வெல்லம் தேவையானவங்களுக்கு வெல்லம் கொடுத்துருவோம். அவ்வளோதாங்க இந்த இதில். இதில் லாபம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதாயிரம் கிடைச்சாலுமே செலவு ரொம்ப கம்மி. வருடம் வருடம் போக போக இந்த போத்து வந்து ஒரு பதினஞ்சு வைக்கிறீங்க அப்படின்னா அந்த போத்து அது எண்ணிக்கையில் அதிகமாக போயிட்டே இருக்கும். நீங்கள் இந்த முறை வந்து நாங்கள் வெட்டி முடிச்சதுக்கப்புறம் இதை இன்னும் கொஞ்சம் ப்ராடனாக பண்ணிவிடுவோம். இதில் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இதை நீங்கள் இப்படி சுற்றி கட்டி விட்டா போதும், காற்று மழையில் பெரிய அளவுக்கு பாதிப்பு வந்து உங்களுக்கு இருக்காது. ஏன்னா பேஸ் அதிகமாக போனதுனால காற்று இந்த பக்கமும் அந்த பக்கமும் தள்ளினாலும் இந்த பேஸ் இந்த பக்கம் தாங்கும், இந்த பேஸ் இந்த பக்கம் தாங்கும். ஸோ பாய் மாதிரி படுத்துருச்சு கரும்பு அப்படின்ற சூழல் வந்து இந்த கரும்புல, இந்த ரவுண்ட் மெத்தட் கரும்புல வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. இது இந்த மாதிரி தான். இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொந்துக்கு வந்து குறைஞ்சது ஒரு இருபது இருபத்தஞ்சி களி இருக்கு பாருங்க. நம்ம சோளையும் பிக்கிறதே கிடையாதுங்க. எல்லாரும் சோளம் பிக்கணும்னு சொல்லுவாங்க, நம்ம சோளம் பிக்கிறதே இல்லை. ஸோ இதில் எண்ணிக்கையிலேயே நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொந்துக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி களி இருக்குது. ஸோ இது முறத்தாம்பு இனிமேல் தான் முறத்தாம்பு வைப்போம். முறத்தாம்பு வைக்கும் போது இன்னும் எண்ணிக்கையில் இன்னும் டபுள் மடங்காக இருக்கும். அது போக போக இன்னும் பெருக்கிட்டே போகும். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான். சுபாஷ் பாலேக்கர் மெத்தடில் பார்த்தீங்கன்னா இது நூறு வருஷம் உள்ள கரும்பு கூட நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தான் நான் இந்த மாதிரி ஒரு திட்டத்துக்கே வந்தேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது நான் வந்து ஒரு ஒரு பத்தாண்டு காலத்துக்கு இது உழவு ஓட்டாமல் இப்படியே தான் இதே கரும்பாக தான் வச்சுருப்பேன். ஸோ அதனால தான் இந்த மெத்தடை நான் சூஸ் பண்ணேன். ஸோ நம்ம பண்ணிட்டு இருக்கிறது முப்பத்தி ரெண்டு தான். முப்பத்தி ரெண்டு ஏன் அப்படின்னா சுகர் சுகர் வந்து நாட்டு சர்க்கரைக்கு இது வரைக்கும் முப்பத்தி ரெண்டு மட்டும்தான் நல்லா இருக்குது. ஸோ அதனோட அவுட்டன்னும் வந்து நல்லா இருக்கிறதுனால நம்ம முப்பத்தி ரெண்டே பண்ணியிருக்கோம். வேறு எந்த ஒரு வெரைட்டியும் நம்ம சூஸ் பண்ணல. ஸோ பழைய வெரைட்டி தேர்ட்டி டூவே நல்லா இருக்குன்றதுனால நம்ம தேர்ட்டி டூவே தான் எல்லாருக்கும் பண்ணியிருக்கோம்.